திருநாவுக்கரசு சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? தொடர்ந்து பாஜக வந்து காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தேதி அறிவித்த பின் பாத்தீங்கன்னா காவல்துறை இந்த மாதிரி அனுமதி கொடுக்காம திமுகவுக்கு மட்டும் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. பாஜக இந்த ஊழலை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஏற்படுத்த ஏன் வந்துட்டு காவல்துறை இங்க தடுக்கிறாங்க சார்?
இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக விரோதங்க. திமுக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி விஷயத்தில் இப்படிதான் நடந்துகிட்டே இருக்குங்க. பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே தமிழக மக்களுக்காக ஒவ்வொரு விஷயத்திலையும் குரல் கொடுத்து வருகிறது. இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியில ஊழல் வந்துட்டு தலைவிரித்தாடுகிறது. அங்கிங்கினாதபடி எங்கேயுமே ஊழல் எக்கச்சக்கமா இருக்கு. இப்ப சமீபத்தில் நடந்த ஊழல்னா டாஸ்மாக்ல மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கிறதா அமலாக்கத்துறை வந்துட்டு விசாரணையில தெரிய வந்திருக்குங்க.
ம். ம்.
அதை எதிர்த்து தமிழக மக்களுக்காக ஊழல் இல்லாத ஒரு நிர்வாகம் வேணும், நல்ல அரசியல் வேணுங்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் தலைவர் Annamalai அவர்கள் முறைப்படி தேதியை முன்கூட்டியே அறிவிச்சு நாங்க டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுவோம்னு சொன்னோம்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் இன்னைக்கு வரும் பொழுது முதல்ல அங்க உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்னு லாஸ்ட் மினிட்ல சொல்லி எக்மோர் ராஜரத்ன ஸ்டேடியம் பக்கத்துல நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி நடத்திக்கிங்கன்னு சொன்னாங்க.
ம்.
சரின்னு அங்க கூடும்போது எங்க தலைவர்களை வந்துட்டு அந்த இடத்துக்கே போக விடலை. தலைவர் Annamalai அவர்கள் வீட்டை விட்டு வெளில வரும் பொழுதே அவங்களையும் அங்கேயே வந்துட்டு காவல்துறை கைது செய்கிறது. முன்னாள் ஆளுநர் எங்கள் அக்கா தமிழ் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் கூட அவங்க வீட்டிலேயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது போல முக்கிய தலைவர்கள் எங்க பொன்னார் அண்ணாச்சியா இருக்கட்டும், அக்கா வானதி சீனிவாசன் அவர்களா இருக்கட்டும், எல்லா தலைவர்களையுமே அங்கங்க அரெஸ்ட் பண்றாங்க. தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் அவர் பல்வேறு கோணத்துல சிந்திச்சு எப்படியும் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு. அங்க வந்து அவங்களையும் ஆர்ப்பாட்டம் பண்ண விடலை, அங்கேயே அரெஸ்ட் பண்ணி ஒரு அவங்கள வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் பஸ்ல ஏத்துறாங்க. தலைவர் ஹெச் ராஜா கூட தான் நாங்க எல்லாம் வந்திருக்கிறோம். இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக திருவல்லிக்கேணியில் வெங்கட்ரங்கப்பள்ளியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்டோட சமுதாய கூடம் ஒன்று, அங்கே பாத்ரூம்ல முறைப்படி வசதி கிடையாது. குறிப்பாக பாத்ரூம்ல தண்ணி கிடையாது, ஃபேன் ஓட்டலை, ஒரு மோசமான ஒரு டஞ்சன் மாதிரி இடத்துல ஒரு தேசிய தலைவர்களில் ஒரு முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளை அங்க போய் அடைக்க முயற்சி பண்ணாங்க. நாங்கெல்லாம் பொதுவாக வந்துட்டு எதையும் வந்துட்டு சமாளிக்க சந்திச்சுக்கிறதுக்கு தயார தயாரா இருக்கிறோம். ஆனா எங்க தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் ஒரு சீனியர் சிட்டிசன், தேசிய தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவர். அவரை போய் ஃபேன் கூட இல்லாத ஒரு பாத்ரூம்ல தண்ணி கூட வசதி இல்லாத ஒரு இடத்துல போய் அடைச்சி வச்சா எப்படி ஒத்துக்க முடியும்? அதனால தான் எங்க தலைவர் வந்துட்டு டிஜிபி கூப்பிடுன்னு நான் பேசுறேன். நான் முக்கியமான போலீஸ் ஆபீசர் யாருமே வரல.
ம்.
சாதாரண லோக்கல் லெவலில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் போன்ற சில பேரை விட்டு அங்க சமாளிக்க பார்த்தாங்க.
ம்.
எங்க தலைவர் வந்துட்டு அதை கொஞ்சம் கூட ஒத்துக்கல. நாங்க எல்லாம் ஃபைட் பண்ணோம்.
ம்.
நான் சொன்னேன், வீர திருநாவுக்கரசு ஆகிய நான் சொன்னேன், எங்க சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏ இருக்கக்கூடியது உதயநிதி.
ம்.
அந்த உதயநிதி வந்துட்டு இந்த மண்டபத்தில் ஒரு மணி நேரம் இருக்க சொல்லுங்க.
ம்.
எங்க தலைவர் ஹெச் ராஜா அவர்களை கம்பேர் பண்ணும்போது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் தான் ஹெச் ராஜா அவர்களுக்கும் உதயநிதிக்கும் உள்ள வித்தியாசம். எங்க தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் மலை, இமயமலை. இந்த உதயநிதி வந்துட்டு ஒரு மடு. அப்படிப்பட்ட உதயநிதி ஒரு மணி நேரம் அந்த சமுதாய கூடத்துல வந்து இருக்க முடியாது, அவ்வளவு மோசமான இடம் இது. அந்த இடத்துல போய் தேசிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தலைவர் கட்சிராஜாவை அடைச்சி வைக்கணும்னா நாங்கள் எப்படி ஒத்துப்போம்? ஒத்துக்க முடியாது. நாங்கள் சாலை மறியல் பண்ணவே திட்டமிட்டோம், நாங்கள் ஃபைட் பண்ணணும். அதனால வேற வழி இல்லாம இப்ப எங்க கட்சிக்காரர் நடத்தக்கூடிய இன்னொரு மண்டபத்துல வந்துட்டு தங்க வச்சிருக்கிறாங்க. இது நாங்க என்னைக்குமே வந்துட்டு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கும்னு நினைக்கிறோம். அந்த அடிப்படையில தான் எங்க தலைவர் Annamalai அவர்கள் முன்கூட்டியே தேதி சொல்லி அந்த தேதியில நாங்க வந்துட்டு ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிட்டோம். அதையும் கூட தடுக்கிறது எவ்வளவு பெரிய ஜனநாயக விரோதம். அதனால தான் இன்னைக்கு எங்க தலைவர் Annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இது வரைக்கும் நாங்க தேதியை சொல்லி ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தினோம், இனிமேல் வந்துட்டு எங்களோட போராட்டம் வித்தியாசம் இருக்கும், தேதி சொல்லாம நாங்க முற்றுகையிடுவோம், எங்க முற்றுகையிடுவோம், எப்ப முற்றுகையிடுவோம் தெரியாது. இதே நாங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டை கூட முற்றுகையிட தயாரா இருக்கும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். யாருக்காக போரா போராடுறோம்? நாங்க தமிழக மக்களுக்காக போராடுறோம். இத்தனை இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்களே, அந்த ஊழலுக்கு எதிராக ஜனநாயகத்துல குரல் கொடுக்க கூடாதா? அப்ப இந்த கோபாலபுர குடும்பம், திமுக அமைச்சர்கள் எக்கச்சக்கமா எத்தனை ஆயிரம் கோடினாலும் நீங்க கொள்ளையடிச்சிட்டே இருப்பீங்க. தமிழக மக்களும் பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? அப்படி இருக்க முடியாது. அதனால தான் எங்க தலைவர் தமிழக மக்களுக்காக இந்த மாதிரி குரல் கொடுத்திருக்கிறார். எங்களை எப்படி திருவல்லிக்கேணியில் அடைச்சிருக்கிறாங்களோ அந்த மாதிரி பல்வேறு இடத்துல பல்வேறு மண்டபத்துல அடிப்படை வசதி கூட இல்லாத பல்வேறு மண்டபங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களையும் தொண்டர்களையும் அடைச்சிருக்கிறாங்க. பல்வேறு தலைவர்கள் அவங்க வீட்டிலேயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஜனநாயக விரோதம், மக்கள் விரோதம், சர்வாதிகார ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு திமுக. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழக மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழக மக்களை நாங்கள் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்தும் பொழுது மக்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் போது இந்த டாஸ்மாக் விவகாரத்தை பத்தி அவங்களே பேசுறாங்க. தமிழச்சிகள் தாலி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, டாஸ்மாக் கடை அவ்வளவு இருக்கு, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இதுல கொள்ள இதுல வந்துட்டு சம்பாதிக்கிறாங்க திமுக அரசாங்கம். வெளிப்படையாக இவ்வளவு கொள்ளடிக்கிறது மட்டும் இல்லாம லஞ்சம் வேற இவ்வளவு பண்ணிருக்கிறாங்களா அப்படி சொல்லி மக்களை கொதித்து எழுதுறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்திய அரசியல் வரலாற்றுல பிரைவேட் அமைப்புகள் மேலதான் இடி ரைடு போகுங்க. முதல் முறையா தமிழகத்துல டாஸ்மாக்ங்கிற ஒரு அரசு நிறுவனத்து மேலேயே அம அமலாக்கத்துறை வந்துட்டு சோதனை போயிருக்குன்னா, சோதனை போய் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடுன்னு சொல்லியிருக்கு அப்படின்னா இது தமிழகத்துக்கே வந்துட்டு மிகப்பெரிய அவமானம். தமிழர்களுக்கு இந்த அவமானத்தை தேடி கொடுத்த திமுக நிச்சயமாக தோற்கடிக்கப்பட வேண்டிய தீய சக்தி என்பதை தமிழக மக்கள் சொல்றாங்க. இதோட தாக்கம் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியதான் போகுது. திமுக வரலாறு காணாத தோல்வி காணும். எல்லா தொகுதியிலையும் வந்துட்டு டெபாசிட் இழக்கணும் உறுதியா நம்புறோம்.
சார், Annamalai அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க சார், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் முன்பாக பாஜக ஆர்ப்பாட்டம் செய்வாங்க அப்படின்றது. இன்னைக்கு சென்னையிலே வந்துட்டு இப்படி கைது நடவடிக்கைன்னு இருக்கப்ப தமிழகம் முழுவதும் நடைபெற்று எப்படி சார் இருக்கும் சூழ்நிலை?
எங்க தலைவர் எங்களுக்கு என்ன வழி காட்டுறாரோ அதை செய்து முடிப்போம். நாங்க சட்டத்துக்கு உட்பட்டு ஜனநாயக வழியில போராடணும்னு சொல்லித்தான் ஒரு தேதியை முன்கூட்டி எங்க தலைவர் சொன்னாரு. அந்த தேதியில நம்ம எங்க தலைவர் தொடங்கி வைப்பாரு, நம்ம தொடரலாம்னு இருந்தோம். இன்னைக்கு முதல் நிகழ்ச்சியே இந்த மாதிரி இவங்க மோசமா வந்துட்டு போலீஸை ஏவி விடுறாங்க, ஜனநாயக விரோதமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது இதை பார்த்துக்கிட்டு பொறுத்துட்டு இருக்க முடியாது. எங்க தலைவர் பல்வேறு கோணங்களில் யோசிச்சு எங்களுக்கு வழி காட்டுவாங்க. எங்க தலைவர் என்ன சொன்னாலும் அதை நாங்கள் வந்துட்டு கண்டிப்பா செய்து முடிப்போம். நிச்சயமாக ஒவ்வொரு டாஸ்மாக்குக்கு முன்னாடியும் நாங்கள் முற்றுகையிடுவோம். திமுக அமைச்சர்கள் ஒவ்வொரு வீட்டையும் நாங்கள் முற்றுகையிடுவோம். எங்க தலைவர் சொன்னது மாதிரி முதலமைச்சர் வீட்டை கூட முற்றுகையிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே, மீண்டும் இணைவோம். நன்றி சார்.
நன்றி.